ஒரு நாள் கூட அடிக்கல.
அப்படியே சொல்லு, அச்சி அதான் ஒரு நாள்.
எப்பா அது ஆகிப்போச்சு.
ஆறுதல் பேசிவிட வாங்கினியா?
நான்
நேத்து பாட்டி
எங்கே வாங்கிச்சா?
50 ரூபா பால்ல வாங்கிச்சா?
கிடையாதா?
வீடியோல இருக்குது.
ஏய், 50 வாங்கினியா?
போட்டா பாரு, போட்டா பாரு ஒன்று.
நீ 100 ரூபாடி. நேற்று 50 வாங்கினியாம்மா?
ம்.
அவ 50 வாங்கினா அது ஆகுது. எனக்கு என்ன ஆச்சுது?
உனக்கு என்ன அடிக்குதா?
ஆ, எப்பம்மா ரெண்டு தடவை, ஒரே தடவை.
உனக்கு அடிக்கிறதுக்கு ஆளுக்குறாங்க.
கனாட்லாம் பேசக்கூடாது. கேமு ஜெயிச்சு காட்டணும். ஒரு மீச முறுக்கிறதுக்கு போகக்கூடாது. அங்க ஜெயிச்சு காட்டுறது என்ன ஃபேமிலி மாதிரி எனக்கு வரலையே அப்படின்லாம் சொல்லு கிடக்கூடாது.
எப்போ நான் சொன்னேன் எனக்கு வருதுன்னு?
இதோ இப்போ சொன்னேன், எனக்கு வரலையே, அடிக்கவே மாட்டேங்குது.
இன்னைக்கு அடிக்குது.
அப்படி சொல்லு பாருங்க.
நேத்து பண்ணிய பால் எடுக்கும்போது பாச்சி அந்த மாதிரிலாம் பார்க்காத, இல்லை ஒன்றும் ஆகாது.
ராஜா, எனக்கு பயமாக்குது.
உனக்கு பேமா இருக்குது, வந்து உக்காந்துக்கோ.
பயமாக்குதா?
அவரு சொல்ற.
பேமா இருக்குது.
வா வா வா.
என்னப்பா பயந்து நிற்கிறா?
பயமா இருக்குது, எப்படி தான் போடுறதுன்னு தெரியலையே.
ஏதா அந்த கிளாஸ்ல பயமா இருக்குது.
இந்த கிளாஸ்ல.
கிளாஸ்ல போடுறது என்ன, இரும்பா தூக்கி போட போற?
இரும்பு தான் இல்லை, ரப்பர் தான்.
ஆ ஆ
அது கரெக்டாக வீணா தானே ப்ரைஸு.
விழுந்தாதான் பிரைஸ், விழாம பிரைஸ் கொடுக்கணும்னாக்கா யாராவது போட்டாக்கா வாங்கிட்டு போயிடலான்னு பாக்குறியா?
யாருன்னா போட்டால் குத்துருவாங்களா? நான் போடணும் இன்னைக்கு,
இன்னைக்கு போடணுமா?
சரிப்பா, கூட்டாளி வச்சுக்க,
போட்டே ஆகணும்.
போட்டுட்டியா?
கூட்டாளி யாராவது
சரி, ஓகே, அதையும் பார்க்கலாம். இது என்ன போட்டின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்லுங்க முதல்ல. காலை வணக்கம் எல்லாருக்கும் சொல்லிட்டீங்களா?
ஆ, சொல்லிட்டோம்.
சொல்லிட்டீங்க, ஓகே. இப்போ மகிழ்ச்சி ஒன்றும் இல்லை. இந்த யூஸ் அண்ட் த்ரோ கப்பு வச்சுட்டு இருக்கோம்ல, அதுல வந்து உங்களுக்கு 5 பால் கொடுப்போம்.
ஆ
அந்த 5 பாலில் எத்தனை பால் நீங்க அந்த தண்ணியில போட போறீங்கன்றது தான் கேம். ஓகே, இன்னைக்கு கேம்ல யார் வின் பண்றாங்கன்னு பாத்துடலாமா?
ஆ ஓகே. ஆ
பாத்துடலாமா? எல்லார் கையிலயும் 5 5 பால் கரெக்டா வச்சுங்க. 6 அடி கோடு. ஓகேவா?
6 அடி போடு
ஸ்டார்ட் கேம். ஐயோ, ஆஹா, ஐயோ, என்ன சமிதா?
போடுமா.
ஆ, போச்சே, வடை போச்சே.
ஆ, நீ போடு, நீ போட்டாதான்
போடுப்பா. ஏன்
அவருக்கு பயம், அவருக்கு பயம்,
பால் இல்லை, போடு.
என்ன பயந்து பின்னாடி போறா?
பயம், பயம்.
பயந்துக்கணுமே போல.
முருகேசனா பயம்.
முருகேசனுக்கு பயந்தான்.
ஆமா,
ஏன்னா ஒரு தாட்டி அடிக்கல, இன்னைக்கு அடிக்குது.
பார்க்கலாமே. ஏ சச்சக்கு, என்னடா இது?
ஒண்ணு ஓ
ஏ சச்சக்கு,
என்ன ஜெயிச்சிட போகுதா?
இருக்கட்டும் இருக்கட்டும். ஏய், ரெண்டு பாலு.
ஐயோ, என்ன ஐயோ, பால் என் கழுவ மாட்டான், கழுவி எடுங்கப்பா.
ஐயோ, போச்சே.
ரெண்டு போட்டாரா? ரெண்டு போட்டாரு.
ரெண்டு பால் போட்டாரு முருகேசன்.
அதிசயமா ரெண்டு பால் போட்டு, பயம் பயம் பயம், ரெண்டு பால் போட்டியா?
இல்ல, இன்னைக்கு ஒரு தைரியம் வந்துச்சு.
ஐடியா எப்படிதான்?
இப்படியே தான் போயிருந்தா அப்புறம் எப்படிதான்?
எப்படிதா?
ஆ
அங்க பாரு, அங்க பாரு, பின்னாடி பாரு.
அங்க பாரு.
ஜில்லு அடிச்சா
ஐயோ,
ஜில்ல போட்டுச்சே. ஐயோ.
அடடா
போடு கரெக்டா.
அடாடா.
அடடா அடடா
சரி சரி, எனக்காடா எனக்காடா
அடடா.
ஒண்ணு.
அப்பா கலங்குது.
டங் டங்
ஏய் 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 ஏய், பாத்து பாத்து.
வச்சா யார வேணும்?
1 2
குனியாத குனியாத குனியாத.
துணியால அப்படியே போடு, சாதா போடு.
3.
ஐயோ, பொடி கூட போலையே.
4.
ஒன்று பொடிக்கும்.
5.
போட்டாப்பா ஒண்ணு.
என்னோட இல்லாததான் இருக்கிறான்.
இங்க பாரு பாரு, பையனுக்கு சொல்லுங்க.
ஆ
ஆசிக்குமாரா.
அவ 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 அவதான்.
ஒண்ணு.
ஓகே.
எப்படி ஒன்று போட்டுறாதுங்கம்மா, அஞ்சல போட்டுறாரு ஆளு.
என்ன ரெண்டா? போடு கரெக்டா.
சாணி சொல்லிக்கிறியா?
வலிச்சு போடு.
போ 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 போ.
ஐயோ கம்மிடியா.
போயிட்டியா? அப்படி உட்காரு.
அஞ்சாத்துக்கு அப்படியே போட்டுக்கோ, ஒன்று ஊந்துரும்.
ஒண்ணு.
நீ மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்டா.
லாஸ்ட் போடுவான் ஒருத்தன்.
தொங்குமா போயிட்டு தொங்குமா.
லாஸ்ட் போடுவான்.
இங்க பாரு.
போச்சு போச்சு.
பேசா என்ன?
போச்சு.
இருப்பா, கிராமத்தான் வெள்ளாடு வாங்குறாங்க ரெண்டு பேரு. இன்னும் அவனுக்கு போனா யோசனை பண்ணிக்கிறாங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும்.
ஆ
உங்க வீட்டுக்காருக்கு வாங்கி ஜெயிச்சு கொடு.
பொடி கூட கிடைக்காது.
ஐயோ
அங்க பாரு, வேண்டி நிக்கிறாரு பாரு, எப்படியா போட்டணும் போட்டுன்னுட்டாங்க.
எப்பா இவர் போட்டுக்கிறாரு ரெண்டாவது நாள் புலம்பிக்கிறாரா?
போச்சே.
போ போ போ.
ஆ
சுண்டா பால் போறதாண்டா.
5 பால்பா.
நல்லா பெருசா உழக்கடை வேண்டிக்கோ. First prize.
கேறான் கேறான் கேறான்.
ஒண்ணு.
பாரிப்பா.
ஐயோ என்ன மைண்ட் பார்ட்டி.
அண்ணாடுமா அடிக்குமா?
போச்சு போச்சு போச்சு.
அண்ணாடா அடிக்குமா?
ஏம்பா என்னப்பா இப்படி பண்ணிட்ட?
அண்ணாடா அடிக்குமா?
அண்ணாட அடிக்கணாக்கா என்ன நியாயமா?
இதோ பார்.
வடை போச்சே.
ஏய், ஏன்டா பாருக்கிறா?
ஆ
ஒண்ணு. அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு.
ஏய், ஒண்ணு.
தாத்தா ஊத்து பாரு, உய மாட்டேங்குது.
உடனே
டேய் ஒண்ணு ஒண்ணு போட்டுடா டேய். கொஞ்சமா போடுறேன்.
அவருக்கு டஃபா? ஓகே உனக்கு டஃப்.
போட்டி வந்துட்டானா தம்பியா?
நான் போ.
ஒண்ணு. இங்க பாரு.
ஆண்டா ஆயா ஒரு பாரு.
போடுவான் இருங்க.
ஏய்
ஏய் கரெக்டா போறா. தண்ணி
உனக்கு தண்ணி ஊத்து வரோம்.
லைட்டா பட்டுச்சு.
கீழே துணியாவது போடு.
என்னத்துக்கு அடிச்சுக்கிறான்.
ஒண்ணு.
அடாடா, 3 பால் போட்டா வின்னு நீதான்.
ரெண்டு பால் ஆல்ரெடி வெயிட்டிங் இருக்குது.
போ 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 போட முடியாது போ.
இன்னும் யார் யார் போடணும் போட்டு.
போடுங்கக்கா, போடுங்கக்கா.
நம்ம ஓட்டு வந்து எடுத்துன்னு வராங்க.
ஒன்று.
போடுங்கக்கா, இன்னொன்னு போடுக்கா.
ஏய் தாத்தா மாதிரி அப்படியே விட்டு பாரு.
ஐயோ, தண்ணியில படி வச்சா.
அவ்வளோதான் பால்.
ஆ போடு, தூக்கி.
கரெக்டா போடு. ஒண்ணு, ரெண்டு.
தூக்கி போடுறா, தூக்கி போடுறா, தூக்கி போடு.
இன்னொரு பால் போட்டு.
லைன்ல நில்லுங்க.
ஒரு பால், ஒரு பால்.
கிஷோரே, ரெண்டு. இன்னொரு பொண்ணு, இன்னொரு வாட்டி.
எப்படியாவது பால் சொல்லி தூக்கினா.
இதே ஆகி போச்சே.
ஒண்ணு போட்டாங்களா?
ஒண்ணு போட்டவங்க.
Start game. No no.
நல்லா நல்லா அழகா போடியா.
போட்டேன் போ.
எங்க போட்டா? என்ன இப்படி பண்ணிட்டியா?
போடு தலை, நீ எனக்கு தான் போடு.
ஒண்ணு போட்டுனேன். ரெண்டு போயிருந்து.
என்னாச்சு ரெண்டு?
பின்ன எங்க வந்து சரியா?
எங்கேயும் உள்ள.
அந்த பக்கம் விழுந்ததுனால தெரியுது.
அக்கா, என்னக்கா ஒரு பால் போச்சே. இப்ப பொடி வருதுப்பா, பொடி வருதுப்பா, நோருங்கப்பா, நோருங்கப்பா.
பொடி பொடி பொடி.
ஏய்.
ஐயோ, பாரு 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 பாரு, அப்படியே கடவுள்.
மிஸ் ஆயிடுச்சே. என்ன ஒரே இதுல ரெண்டு?
ரெண்டு பால், ரெண்டு பால், ரெண்டு பால்.
என்னப்பா ரெண்டு?
சந்தோஷமாயிடுச்சு. ஐயோ.
ஏய்.
ஒண்ணு, ரெண்டு.
போட்டுனா.
போச்சே.
அதை எடுத்து கொடு, அதை எடுத்து கொடு.
அப்பனே.
வாங்கிக்கோ.
நீ வேற டீம், நீ வேற டீம். அம்மா அம்மா வேற.
அது ஒண்ணு போட்டு பாத்தீங்களா? ஒரு கண்ணுல
சந்தோஷம் சந்தோஷம்.
எனக்கா?
தாத்தா தாத்தா.
எல்லாமே போடுறது.
பெருசா என்ன முறைச்சு பாத்துக்கிறா?
நான் மறைச்சு பார்க்கல.
அது ஊத்து ஊத்து பார்த்தா எல்லாமே விளையாட போயிடுது.
உங்களால போயிடுது.
எல்லாமே போடுறது.
போ போமா.
பொறுமையா போடுங்க.
ஒண்ணு. கிட்ட கிட்ட நின்னுக்கோ.
ஒரு பால் வேஸ்டா போயிடுச்சுங்க.
பொறுமையா போடு. போடு, தூக்கி போடு.
போட்டடா.
மல்ல போடு, மல்ல போடு.
ஒண்ணு கூட போடலாம், அவன் அடிப்பான்.
பால் கணக்கு. ஆ ஓகே, கிஷோர் ஒரு பால்.
பால் எத்தனை? ஐயோ, சாமியில கூப்பிடுறாரு.
இரு இரு.
ஒண்ணு, ரெண்டு.
சாமி கும்பிட்டாரு பாருப்பா.
இன்னொன்னு போட்டுரு போட்டுரு.
ஏ தமிழா, மூணு ஏன் பண்றது?
நீ வேற.
நூறு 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 நூறு.
வேவுதா மூஞ்சி.
உன்னையே பாத்துக்கண்டா. உன்னையே பாத்துக்கண்டா. ஏன் என்ன இப்படி சொல்றீங்க டேய்?
ஏய், தூக்கி போடு டம்ளர்ல.
பொறுமை பொறுமை.
நான் பேச வட போச்சே.
சரி ஓகே, இன்னைக்கு வின்னர் வெற்றியாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா
ஐயோ ஐயோ, பயந்துட்டு பயந்து வந்தியப்பா.
பயந்து பயந்து வந்து லாஸ்ட்ல அடிச்சிட்டியாப்பா.
ஃபர்ஸ்ட் பேசி வா, வீட்டுக்கார பாரு.
10 நாளா பாத்துங்கிறேன். 10 நாளா நான் பாத்து வரேன்.
ஆ.
எனக்கு அடிக்கல, ஒரே தாட்டி 100 ரூபாய் அடிச்சது.
ஆ.
சரி கம்முனு விட்டேன். இன்னைக்கு அடிக்கணும்.
ஆ. ஆனா ஃபர்ஸ்ட் பயந்துட்டு பயந்து வந்தியப்பா.
பயந்து பயந்து தான் வந்தான்.
ஓகே, இப்ப வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் இடத்துக்கு இருக்கிறது யார் யாரு?
அழகா போடு, அழகா போடு.
போடுறா அவனை.
ஓகே.
முடிஞ்சிச்சா?
சமிதா, நீ போட்டியா?
முடியாத.
ஏ நவரா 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 நவரா.
முடியாதே. முடியாதே.
என்ன செகண்ட் பிரைஸ் அடிச்சா போலுக்குதே.
உமா பொடிக்கு தேய்ச்சிட்டாரு போலக்குதா.
நீ வேலையாவாதே.
அவங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு போட்டாங்கல்ல, ரெண்டு போட்டாங்க.
பொறுமையா போடியா.
அதான் அவங்க தெரியல, நல்லா தூக்கி போட்டுருக்கான்.
அதான்.
என்ன தூக்கி போட்டா?
ரெண்டா? 100 ரூபாவா?
ஒண்ணு, ரெண்டு சக்கா அவ்வளவுதான், சரியா போச்சு. நவரா நவரா நவரா.
இரண்டாவது பரிசு பெறுபவர் செல்வன்.
தமிழ்
ரொம்ப நாள் கழிச்சு 100 ரூபாய்.
இப்போ மூன்றாவது இடத்துல யார் யார் இருக்கிறதுனா ஒரு ஒரு பால் போட்டு.
அதை போட்டாச்சா?
மூணாவது இடம் போ, போ. ஒன்னு ரெண்டு. அந்த கேம்ல வந்து ஒரு பால் போட்டுட்டாரு.
நானே.
ஏய், நீ இல்ல, நீ இல்ல.
நான் ஒண்ணு.
ராஜ்குமாரும் நேனாவும்.
அது முன்னால கேம்ல.
முதல்ல வந்து
ஒண்ணு.
போச்சுப்பா.
அதான் பொறுமையா இன்னொன்னு போட்டுருங்க, அது போதும்.
ஒண்ணு. ஃபர்ஸ்ட்.
இருந்தா போட்டு நினைக்கிறாரு.
டம்ளர் மேல பட்டு.
ராஜ்குமாரா, என்னதான் ஆகுது?
முடிச்சிட்டாருப்பா, 50 ரூபாய் தேய்ச்சிட்டாருப்பா.
இது ராஜ்குமார் இருக்கிறான், டஃபுக்குதே. ராஜ்குமார் 3 பால் போட்டுரு.
பொறுமையா போட.
பதட்டம்.
இன்னொன்னு.
என்ன?
பொறுமையா இந்த சைடு பார்த்து போட, பொறுமையா போட.
ஏய், என்ன இதா?
நாலு பால் தானே போட்ட, இன்னொன்னு போடு. அஞ்சு பால் போட்டுச்சா?
அங்க போற ஒரு
50 ரூபாய் வின் பண்ணி மூணாவது பிரைஸ் வின் பண்றார்.
ஆறுதல் பரிசுலயே ஒரு 3 நாள் ஜெயிக்கிறாரு. ஆ? ஆறுதலே போதுமா?
50 ரூபா.
கிஷோர் வந்து ரெண்டு பால் போட்டு.
Dance dance dance. ஆறுதல் பரிசு.
ரெண்டு பாலுக்கு.
வரும்போதே வந்து ஆறுதல் பரிசு வரணும்னு சொல்லிட்டு வந்தேன், வாங்கிட்டேன்.
ஓகே ஓகே ஓகே, எல்லாருக்கும் காலை
என்னம்மா சோகமா போற? நாளைக்கு பாத்துக்கலாம்.
நான் பச்சை ஒண்ணு போட்டேன்.
நாளைக்கு அது ஃபர்ஸ்ட் பிரைஸோட முடிஞ்சு போச்சு.
பாய் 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 பாய்.
பாய் பாய்.